தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கருளும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கருமமும் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார்தம் கை. புமியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. பாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாவது தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் எனும் நான் மறை அறம் பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரை செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருச்சிற்றம்பலம்.
முக்கியமான செய்தி சொல்றாங்களா?
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
அமெரிக்கா வந்து இந்தியா, சீனாவுக்கெல்லாம் பொருட்களுக்கான விற்பனை வரி அதிகம் போட்டுட்டாங்க.
ஆமா.
அப்ப வந்து அதை எதிர்க்கறக்கு இந்தியாவத்தை வந்து தலைமை ஏற்று செய்யணும்னு சொல்லி எல்லா நாடும் சொல்றாங்க.
ம். அடேங்கப்பா! ஆ, பரவாயில்லையே!
இந்த வரி விதிப்புக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆ, ஆ.
நீங்க முன்னாடி நில்லுங்க. நம்ம மார்க்கெட் வந்து நல்லா ஸ்டெடியான் இருக்குது நம்மளுது. இந்திய பொருளாதாரம்.
உலக உலக உலகத்துல நம்ம தான் நம்பர் 1 மக்கள் தொகை. ஆ.
இந்திய பொருளாதாரம்.
ம்.
அதனால வந்து எல்லாம் ஒருங்கிணைத்து இதுக்கு வந்து முடிவெடுக்கணும்.
ம்.
அது குறிப்பா சீனா வந்து இந்தியாவை வந்து அணுகுறாங்க.
இது ரொம்ப முக்கியமான உலகத்திலேயே பெரிய திருப்புமுனையா இருக்குதே!
இது வந்து ஆமா.
ம்.
தினமலர்ல தலைப்பு செய்தியா குடுத்துருக்காங்க இன்னைக்கு.
சூப்பர், சூப்பர். பரவால்ல. ரொம்ப நல்ல செய்தி. அதுவும் வந்து நம்ம வந்து தலைமை ஏத்துக்கிறதுக்கான எல்லா தகுதியும் நமக்கு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. மனித வளம் அதிகமா இருக்கு.
மத்தவங்களுடைய அங்கீகாரம் தான் நமக்கு இல்ல.
ஆமா. ம்.
இது இப்ப ஏதாவது ஒரு சிறப்பா பண்ணாருன்னா, மோடிக்கு ஒரு பெரிய வாழ்நாள் சாதனை.
இன்னும் நம்பிக்கை வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா நம்பிக்கை வரும். நல்லா நல்லா பண்ணுவாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
அப்புறம் வந்து மகாவீரர் ஜெயந்தி.
ஆ.
அதனால அனைவரும் இன்றைய ஒரு நாள் வந்து அகிம்சைய பின்பற்றி எல்லாரும் இருக்கணும்னு வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு வாழ்த்து வழங்கியிருக்காரு.
ஓ! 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 இந்த மாரி உயிர் சேதங்கள் இல்லாம. ஆ.
உயிர் சேதம் இல்லாம.
ம்.
அதனால டாஸ்மாக் கடைகளுக்கும் இன்னைக்கு விடுமுறை குடுத்துட்டாங்க.
ஆஹா! அடடா! ஆ, ஆ, ஆ.
அனைத்து கறிக்கடைகளுக்கும் வந்து விடுமுறை குடுத்துட்டாங்க.
அது கட்டாயம். ஆ.
கட்டாயத்தின் அடிப்படையில.
கட்டாய விடுப்பு. ஆ.
ஒரு நாளாவது வந்து அகிம்சையை கடைபிடிக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
அவருடைய கொள்கைகளுக்கு வந்து உயிர் கொடுக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்படிங்கிறதுக்காக.
நம்ம ஐயாவுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திடலாம்.
குமரி அனந்தன்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
இலக்கிய செல்வர்.
ஆ, முதுபெரும் தலைவர் அவருங்க.
ஆமா. தமிழுக்கு வந்து உயிர் கொடுத்தவர்.
ம்.
தமிழ் இலக்கியவாதி.
அந்த டிவி வந்த காலத்துல இவர் வந்து ஒரு தனியா ஒரு நிகழ்ச்சி நடத்துவாரு.
சரிங்க.
அவ்வளோ தமிழ்லயே அவ்வளோ அருமையா இருக்கும்.
ம். சரி, சரி. ம்.
ஆமா, தமிழிசை ஐயா அம்மாவுடைய தகப்பனார் இவரு.
தந்தையார். ம்.
முதுபெரும் காங்கிரஸ் தலைவரு.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
தான் கொண்ட கொள்கையில மிக தெளிவா, நேர்மையா, கரெக்ட்டா இருந்தவர்.
இதுவரைக்கும் காங்கிரஸ் இயக்கத்துல வந்து தன்னுடைய பங்களிப்பு வந்து குடுத்துட்டே இருந்திருக்காரு.
ஆமாங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
பெரிய பெரிய விஷயம். அவருக்கு நம்ம அஞ்சலி செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்து இங்கிலாந்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பொறந்திருக்குது.
ம். ஆ.
அந்த குழந்தைக்கு வந்து இங்கிலாந்து நாடு பூராமே வந்து வாழ்த்து சொல்றாங்க.
சரி.
அந்த குழந்தை வந்து வரலாற்றுல ஒரு முதல் குழந்தைன்னு பதிவு பண்றாங்க.
என்ன காரணம்?
அதாவது ஒரு கணவன், மனைவி.
ஆ.
ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, சிகிச்சைக்காக போறாங்க உடம்பு சரியில்லைன்னு.
சரி.
அங்க வந்து நல்லா தீவிர சிகிச்சை பார்த்துட்டு, அந்த அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பையில வந்து பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
நீங்க உயிர் பிழைக்கணும் அப்படின்னாவே கர்ப்பப்பையவே எடுத்துடணும்.
ஆ. ஆ.
அதுல வந்து ரொம்ப நோய் தாக்கிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆ, ஆ, ஆ.
இவங்க வந்து இளம் தம்பதி.
அது சரி, அது சரி.
இப்ப வந்து இப்படி பண்ணா எப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஆ.
இருந்தாலும் வந்து உயிர் பிழைக்கிறது தானே முக்கியம்.
கண்டிப்பா.
குழந்தைகள்லாம் 2வது தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த அடிப்படையில வந்து கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க.
அடடடா! ஆ.
எடுத்தோடனே நல்லா இருக்கிறாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து நம்ம குழந்தை பெத்துக்கணும், நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு ஒரு ஆசை.
கண்டிப்பா இருக்கும்ல. ம்.
கண்டிப்பா இருக்குது.
ம்.
தத்து குழந்தை எடுக்கவும் விருப்பம் இல்ல.
அதான், அதான். தனக்காக இருக்கணும் அப்படின்னு. ஆ.
ஆமா. அப்ப வந்து டாக்டர்ட்ட வந்து ஐடியா கேட்கறாங்க.
ம். ஆ.
அப்ப சொல்றாங்க, நீங்க வந்து ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம்.
உங்களுக்கு யாராவது கர்ப்பப்பை தானம் குடுத்தாங்கன்னா, அத வாங்கி உங்க உடல்ல சேர்த்திடலாம்.
ம். அடேங்கப்பா! ஆ, அது கூட உண்டா? ஆ.
அதன் மூலம் வந்து இங்க குழந்தை பிறக்கறதுக்கான வாய்ப்பு நெறைய இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓ! அதே வெளியிருந்து வரவங்ககிட்ட அந்த உறுப்பு வாங்குறது. ஆ, ஆ.
ஆமா. இன்னொருத்தர்ட்ட இருந்து குழந்தை அதாவது கர்ப்பப்பைய வாங்கி இவங்களுக்கு இணைச்சுக்கிறது.
இதுவரை கேள்விப்படாததா இருக்குது. ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
இதுவரைக்கும் இல்லாதது. அதனால தான் சொல்றேன் கேளுங்க.
உலக சாதனை. ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
அவங்க யாரு குடுக்குறதுக்கு யாரும் முன் வரல.
ம்.
ஆனா அவங்க அக்கா முன் வர்றாங்க. சொந்த அக்கா.
அது அவங்க அவங்க ரத்தத்திலேயே. ஆ.
ம். சொந்த அக்கா வந்து முன் வர்றாங்க.
ம். சூப்பர். ஆ.
என்னுடைய கர்ப்பப்பை வந்து உனக்கு நான் தானம் தர்றேன் அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி குடுத்துர்றாங்க.
ம்.
குடுத்துட்டு அந்த அவங்களுக்கு மீண்டும் வந்து கர்ப்பமாக வாய்ப்பு வருது.
ம்.
கர்ப்பமான நாள்லருந்து மருத்துவத்துறையும் சரி, அந்த நாட்ல அனைவரும் சரி, உன்னிப்பா அவங்கள கண்காணிக்கிறாங்க. எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு.
சரி. சரி, சரி. ஆ.
நல்லபடியா கவனிச்சு போன வாரத்துல குழந்தை பொறந்துடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
அந்த குழந்தை வந்து கர்ப்பப்பை தானத்துல பிறந்த முதல் குழந்தை.
ஆ. Super, super, super. ஆ.
இதுவரைக்கும் இங்கிலாந்துல வந்து இப்படி யாருக்குமே இல்ல.
அதான், அதான். உலகத்திலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆ.
கண் தானம் பண்ணியிருக்காங்க, இதய தானம் பண்ணியிருக்காங்க.
ம். அது சரி.
நெறைய இருக்குது.
ம்.
ஆனா கர்ப்பப்பை தானம் பண்ணி அதன் மூலம் குழந்தை பிறந்தது
முதல் முதல் சாதனை.
இதுதான் முதல்ன்னு சொல்லி இங்கிலாந்து நாட்டுல ஒரு வரலாற்ற பதிவு பண்ணியிருக்கு ஒரு குழந்தை.
Super, super. இங்க ஒரு முக்கியமான செய்திங்க.
ம்.
நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
எதுக்காக?
பெண்களுக்கு இயற்கையா நடக்கக்கூடிய மாதத்துல சில நாட்கள் ஓய்வு எடுப்பாங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாரி நாட்கள்லயும் தனியார் துறையில வேலை செய்யற பெண்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை குடுக்கணும்.
ம், ம். நல்ல கோரிக்கை.
அப்படின்னு சொல்லி இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் கோரிக்கை வச்சிருக்காங்க.
சரிங்க.
அவங்களும் அத பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. தனியார் நிறுவனங்களும்.
Okay, okay. நல்லது.
நல்ல செய்தி, நல்ல செய்தி. சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, தாளவாடி பகுதியில முட்டைக்கோஸ் வந்து அதிகமா விளையுது.
ஆ. ஆ.
நல்ல விளைச்சல்.
ஆ, ஆ. தளவாடியில.
பரவாயில்லைன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
விவசாயிகள் வந்து வருத்தப்படுறாங்க.
அடடடா! விளைச்சல் அதிகம். ஆனா விலை இல்ல, விலை இல்லை.
கிலோ வந்து ஆமா.
விலை இல்ல.
விலை இருக்குது.
ம்.
சரி விளைச்சல் இருக்குது.
ம்.
ஒரு தகுந்த விலை இல்ல. அத பறிக்கிறதுக்கான கூலி கூட கிடைக்கிறது இல்லையாமா.
அது அது பெரிய கொடுமை. ஆ.
அதனால அத பறிச்சு கூலி குடுக்க முடியாதனால டிராக்டர் விட்டு முட்டைக்கோசையே அழிக்கிறாங்க.
ஆ. வேற வழியில உரமா மாத்திர்றாங்க. ஆ.
ஆமா. உரமா மாத்திர்றாங்க. அதாவது கஷ்டப்பட்டு விள வச்சத வந்து
வ வயலோட வயலா போயிடுச்சு.
ஆமாங்க.
ம்.
முட்டைக்கோஸ் வந்து கிலோ 50 காசு கேட்கறாங்களாமா வெளியில.
அதான் அதான் அந்த அளவுக்கு.
அதை எடுத்து போடுறது கூட வந்து கட்டுப்படி ஆகாது.
ம், ம். ஒரு வருஷம் பாடுபட்டு, தண்ணி பாய்ச்சி எல்லாம் பண்ணி, குழந்த மாரி அது.
ஆமாங்க. ம்.
அ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ. ம்.
அங்க வந்து வேலை வேணும்னு சொல்லி பதிவு பண்ணவங்க 32,00,000 பேர் இருக்காங்க.
அடேங்கப்பா!
இதுவரைக்கும்.
ஆ, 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 ஆ.
இதுல 50 வயச கடந்தவங்க மட்டும் 93,000 பேர்.
ஆ அதான். ஆ.
இதுக்கு மேல அவங்களுக்கு எப்ப வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு வர்றது? வேலைக்கு போறது.
ஆ, ஆ, ஆ. அது சரி, அது சரி. கண்டிப்பா.
இந்த தகவல் வந்து சட்டசபை மானியக் கோரிக்கையில குடுத்துருக்காங்க.
வருத்தமான செய்தி.
ஆமாங்க. ம்.
ம். நம்ம இவரு ஐயா குமரி அனந்தன் ஐயா வந்துங்க நாடாளுமன்றத்துல முதல் முதலா தமிழ்ல பேசினவராமா.
சரிங்க. ஓ! தமிழ்ல.
அந்த காலத்துல.
Right, right. ஓ! Right, right. நம்முடைய தமிழ் ஒலிச்சிருக்குது அங்க ஃபர்ஸ்ட்டு.
அந்த அந்த முதல் முதல் முதலா இவர் தான் பேசினாராமா.
ம். Okay, okay. ம்.
அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று புகழ் பெற்றவர்.
ம். Right, right. முதன்மையான இடத்துல அதுல வர்றாரு.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
அப்புறம் வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க.
ஆ. ஆமாங்க.
அதுதான் வந்து ஒரு முக்கியமான இதாவும் இருக்கு. செலவுக்கு உடனடி செலவுக்கு வந்து கடன் வாங்கி கட்டலாம்.
ம், ம், ம். நம்மள மாரி ஆளுங்களுக்கு வேற வழி இல்ல.
நாம ஆமா, பணம் இருக்கும்போது கட்டிக்கலாம்.
அவ்வளோதான். ம்.
இப்ப அரசாங்கம் வந்து வீட்டு கடனுக்கான வட்டி குறைச்சிருக்காங்க.
ம். ஆ சூப்பர்.
ரெப்போ பாயிண்ட் குறைச்சிருக்காங்க.
ஆ ரெப்போலயா?
அதனால இனிமே ஆமா, ரெப்கோ வட்டி.
ம். ம். அதான், அதான்.
அந்த வட்டி வீதம் வந்து குறையும்.
ம், ம், ம்.
வீட்டு கடன் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு வசதியான ஒரு இத சொல்லியிருக்காங்க.
Super, super. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா,
ம்.
நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயில்.
ஆ, ஆ.
பொங்கல் திருவிழா நடந்தது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
ம், ம், ம்.
நேத்து ஒரு நாள் பொங்கல் வசூல் மட்டும் 1,02,20,00,000.
ம். ஆ.
அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து காணிக்கை செலுத்திட்டாங்க.
ம், ம், ம்.
சிறப்பான ஒரு கூட்டம், நல்ல கூட்டம். குண்டம் இறங்கணும் மட்டும் 2,00,000 பேரு.
அடேங்கப்பா! ஆ.
கலந்துக்கிட்டவங்க 5,00,000 பேரு.
ஆ.
வசூல் வந்து 1.25 கோடி.
அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
மக்கள் தங்களுடைய பங்களிப்பு வந்து கடவுளுக்கு வந்து செலுத்தியிருக்காங்க.
பெரிய அளவு செலுத்தியிருக்காங்க. எல்லா வகையிலும்.
ஆமா. அனைத்து வகையிலும் வந்து
பக்தி ரீதியாகவும் செலுத்தியிருக்காங்க. பொருளாதார ரீதியாகவும் செலுத்தியிருக்காங்க.
ஆமாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்துங்க மின்னணு சேவைகள் திட்டம் தனியார் நிறுவனத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்களாமா.
சரிங்க. அப்படியா? ஆ, ஆ. சரி, சரி.
அதனால என்ன பண்றாங்கன்னா, 5000 பேத்துக்கு புதுசா வேலை கிடைக்குமாமா.
ஓ! 5,000 பேருக்கு. ஆ.
இந்த ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா கவனிச்சாங்கன்னா, அது மேல போயிடலாம்.
Okay, okay. சரிங்க.
சொல்லுங்க சார்.
அப்புறம் இன்னைக்கு வந்து உலக அளவுல ஹோமியோபதி மருத்துவ தினம் வந்து கொண்டாடுறாங்க.
ஆ. ம். ஹோமியோ. ஆயுர்வேதிக், ஹோமியோபதி மாரி இது ஒண்ணு.
இந்திய மருத்துவ தினம் இல்லவங்களா ஹோமியோபதி.
ஆமா, ஆமா. ஆமாங்க, ஆமாங்க.
இன்றைய வந்து ஹோமியோபதி தினமா கொண்டாடுறாங்க.
பாரம்பரிய மருத்துவம். ஆ.
பக்க விளைவுகள் இல்லாத எளிய மாற்று முறை மருத்துவம் ஹோமியோபதி அப்படிங்கிறத வந்து இன்றைய சிறப்பு அறிவிப்பா ஹோமியோபதி துறை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ஆ, சூப்பர். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. இதுக்கு வந்துங்க கேரளாவுல வந்துங்க இந்த 2க்கும் மெடிக்ளைம் உண்டு.
சரிங்க.
மெடிக்ளைம்ல வந்து கிளைம் பண்ணலாம்.
அப்படியா?
ஆ, ஹோமியோபதிக்கும் பண்ணலாம், ஆயுர்வேதிக்கும் பண்ணலாம்.
ஹோமியோபதிக்கா? ஓஹோ!
நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் தான் ஆங்கில மருத்துவத்துக்கு மட்டும் தான் மெடிக்ளைம்ல பதிவு கிளைம் பண்ண முடியும்.
2க்கும் பண்ணலாமா? ஆமா. ம்.
இப்ப கேரளாவுல அந்த காலத்துலருந்தே உண்டு. ஏன்னா அவங்க பாரம்பரிய மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் குடுத்து அங்கீகாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அ அ ஆமாமா. ஆ right, right.
இந்த இலவச மருத்துவம், இந்த கார்டுலாம் கலைஞர் அட்டைலாம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
அந்த மாரியான மெடிக்ளைம்க்கு வந்து அலவுட் அது. அங்க அங்க.
அங்க ஏத்துக்கிறாங்க.
ஆ, ஏத்துக்கிறாங்க. சொல்லுங்க.
Okay, okay.
ஆ.
Right. ம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா,
ஆ.
நம்ம சட்டசபை கூட்டத்துக்கு இன்னும் 5 நாளைக்கு வந்து விடுமுறை விட்டுட்டாங்க.
சரிங்க. என்ன காரணங்க?
தொடர்ந்து லீவு, தொடர்ந்து விடுமுறை வரனால, கடந்த 1 மாச காலமா தொடர்ந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துட்டே இருந்தது.
ஓ! அரசு விடுமுறைங்கிறது. அதெல்லாம் மக்கள போய் சந்திங்க.
ஆமா. இன்று விடுமுறை இல்லவங்களா?
ஆமா.
அதனால வந்து தொடர்ச்சியா நாளை சனி, ஞாயிறு வரனால 5 நாட்கள் வந்து ஓய்வு விடுத்துட்டாங்க.
ம், ம், ம். அந்த விடுமுறை நாள் என்பது சட்டமன்றத்துக்கு தான். மக்கள் பணியாளருக்கு அவங்க தொகுதிக்கு வந்து மக்கள் கவனிப்பாங்க.
ஆ, மக்கள பார்க்கலாம், பார்க்கலாம். ஏன்னா ஒரு வாரம் மெட்ராஸ்லயே இருக்கிறாங்க.
ம். இப்ப எம்எல்ஏ, மந்திரி எல்லாரும் வந்து நம்ம மக்களோட மக்களா சேர்ந்து
அவங்க அவங்க தொகுதிய பார்க்கலாம்.
தொகுதிய கவனிக்கலாம். நல்ல நல்ல வாய்ப்பு.
அதுக்கான வாய்ப்பா வந்து சட்டசபை சபாநாயகர் வந்து அறிவிச்சிட்டாரு.
Super, super.
அப்புறம் வட மாநிலங்கள்ல வந்து வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்திய நம்ம தமிழ்நாட்டோட.
ஆ, அப்படியா? ஆ.
இங்க வந்து 100 டிகிரி பதிவாகுது, 105 பதிவாகுது.
அ. ஆ.
ராஜஸ்தான்ல நேத்து பதிவான வெயில் வந்து 116 டிகிரி.
ம்.
அப்புறம் நம்ம தஞ்சாவூர்ல முதலை பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அமைச்சர் தகவல் குடுத்திருக்காரு.
ம். ஆ, ஆ, ஆ. அடேங்கப்பா! ஆ, தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர் ஏரியாவுல வந்து முதலை பண்ணை அமைக்கணும்.
அமைக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு தண்ணி இருக்குது வசதி. ம். சென்னையிலேயே இருக்கிறப்ப இங்க பண்ணலாம்.
ஆமாங்க. ம்.
ம்.
அதனால வந்து தஞ்சாவூர் ஏரியா வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. முதலை பண்ணை அமைக்கிறதுக்கான இடமாக.
இப்ப தாளவாடி சொல்லுங்க முடியுங்க.
ஆ, சொல்லுங்க. தாளவாடியில?
தாளவாடியில ஃபங்ஷன்ஸ் இது தாளவாடிங்கிறேன். பண்ணாரியில ஃபங்ஷன் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு மேல மலை மேல தாளவாடி, தாளவாடிக்கு பக்கத்திலேயே குண்டல்பேட்டை, நஞ்சன்கூடு.
ஆமா. ஆ.
சாமராஜ் நகர்லாம் வரும். அந்த நஞ்சன்கூட்ல வந்துங்க மிகப்பெரிய தேர் திருவிழா ஒண்ணு நடந்திருக்குது.
ஓ!
அ அ பல்லாயிரக்கணக்கான மக்கள் நல்ல கோபுரத்தோட ஃபோட்டோ போட்டுருக்காங்க.
நஞ்சன்கூட்லைங்களா?
Colour photo.
ஓ! சரி, சரிங்க. ம்.
மிக அற்புதமான கோபுரம். அதுல வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்க மாரி.
ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
நஞ்சன்கூட்ல வந்து மைசூர் மாவட்டம்.
மைசூர் மாவட்டம். ம்.
ஆமா, ஆமாங்க. நம்ம வந்து இப்ப அது வந்து நஞ்சன்கூடு வந்து 3 மாநில பார்டரு. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா.
ஆ. ஓ! 3க்குமே மையமா இருக்குது.
ஆமாங்க. குண்டல்பேட்டை, நஞ்சன்கூடு வழியா சுல்தான் பத்தேரி போயிரலாம்.
ஓ! சரி, சரிங்க. ம்.
அங்கிருந்து ஊட்டி போலாம்.
ஆஹ. சரி, சரிங்க.
அங்கருந்து மைசூர் போயிரலாம்.
ம், ம், ம்.
நம்ம தமிழர்கள், நம்ம சிவகிரிக்காரர் நிறைய பேர் அங்க இருக்காங்க.
ஆமா. மஞ்சனக்கூட்ல இருக்காங்க. நஞ்சன்கூட்ல.
தாளவாடி, நஞ்சன்கூடு, சாம்ராஜ் நகர், குண்டல்பேட்டை, எல்லா பக்கம் நம்ம ஆட்கள்.
ஆமாங்க. ம். ஜவுளி வியாபாரம் பண்ணிருக்காங்க. கடை வச்சிருக்காங்க.
ஆமா, ஆமாங்க. பெரிய ஜவுளி சாம்ராஜ்யமே அங்க நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாமா. ம்.
நானும் அங்க கொஞ்ச நாள் இருந்தேன்.
அங்க இருந்துக்கிறீங்க. Okay, okay.
சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி, சரி.
ஆ.
அப்புறம் நேத்து திருப்பூர் ரேஷன் கடையில காலாவதியான பொருட்கள வித்துருக்காங்க.
ஆ. ஆ.
ரேஷன் கடையிலேயே.
ரேஷன் கடையிலேயே. ஆ.
ஆமாங்க. நம் அதிகாரிகள் போய் ஆய்வு பண்றாங்க.
தெரியாம வித்துருப்பாங்க. ஆ. ம்.
ஆய்வு பண்ணி இந்த மாரி காலாவதியான பொருள்னு தெரிஞ்சு விக்கிறது தப்பு.
ம்.
அது ரேஷன் கடையிலேயே விக்கிறது வந்து மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்லி, அந்த விற்பனை பண்ண ஊழியர வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம். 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 அதெல்லாம் கரெக்ட்டுமா.
இனி
என்ன சிக்கல்னா இதுக்கு உள் அரசியல்ன்னா, அவருக்கு அதை லெஸ் பண்றதுக்கு உரிமை இருக்குமா?
ம்.
ரிட்டர்ன் பண்ணுவாரா? இப்ப பிரெட் கெட்டு போச்சுன்னா பிரெட் கம்பெனிக்காரர் வாங்கிக்கிறாரு.
ஆமா.
அது மாதிரி ரேஷன் கடையில வாங்கின பொருளை அவரு அதிகாரி வாங்கிக்குவாரா?
அதுதான் தெரியல.
அப்புறம் வாங்காதவர் அவர் என்ன பண்ணுவாரு?
ம், ம், ம்.
சின்ன ஆளை போட்டு நசுக்குறீங்கன்னா டெம்பரரி ஆளை.
ஆமா. இத வந்து சிந்திக்கோணும்.
இல்ல ஒரு நாளைக்கு ரூ. 300 கூட அவருக்கு சம்பளம் இல்ல.
ஆமா. அவங்க எப்படி செய்வாங்க?
அவரு அவர் இதை பண்ண ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா ஓகே. பிரெட்டு கெட்டு போனா பிரெட்டை விற்க கூடாது நியாயம்.
ம், ம், ம்.
கம்பெனிக்காரன் வாங்கிக்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
இந்த நம்ம ஊர்ல நடக்கிறது அத்தனையும் வார வாரம் நம்ம லைன் வர்றாங்கல்ல பிரெட்டு, ஆல்ரெடி பழைய பிரெட்டை எடுத்துக்குவாங்க.
ம். ஆமாங்க. ஆமா. வீட்லயும் எடுத்துக்குவாங்க.
புது பிரெட்டை வந்து கொடுத்துட்டு போவாங்க.
ஆமா. அது மாரி செய்யணும் இனிமேலுமே.
இப்ப பிரெட்டு கம்பெனி ஒவ்வொரு பிரெட்டு கம்பெனிலும் பிரெட்டை எரிக்கிறதுக்கு தனியாக தனியாக மிஷின் வச்சுக்கிறான்.
ஓ! காலாவதியான பொருளுக்கா?
எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே. சரி, சரி.
நம்ம இந்த விளம்பரத்துறையில் இருந்தப்போ ஒவ்வொரு பிரெட் கம்பெனிக்காரும் பழைய பிரெட்டை கொண்டே போட்டுருவாங்க.
ம். ம், ம். அப்படியா? சரி, சரி.
ஏன்னா உணவுப் பொருள் உணவு கட்டுப்பாடுல பெரிய ஜெயில போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அது கடுமையான சட்டம்.
ம், ம். சரி, சரிங்க. ம்.
உணவுகள்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் ரொம்ப ரொம்ப.
கண்டிப்பா. மக்களுக்கு அத்தியாவசிய தேவை.
ஆமா.
உடல் பாதிக்காதது தான்.
சட்டம் வந்து கிரிமினல் குற்றம் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சொல்லுங்க அடுத்தது.
அப்புறம் வங்கதேசம் வந்து இந்தியா மேல வந்து ஒரு சரியான ஒத்துழைப்பு இல்லாம இருக்காங்க சமீப காலமா.
ம். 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 ம்.
அதனால வந்து இந்தியா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ம்.
வங்கதேச பொருள் வந்து இந்தியா வழியாத்த வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது.
ம். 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 ம்.
இப்ப நம்ம கூட அவங்க வந்து அனுசரணை இல்லாதனால, இனிமேல் இந்தியா வழியாக எந்த பொருளும் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடாது.
ம். ம். ம்.
நாங்க வந்து அதுக்கான வாய்ப்பு தரமாட்டோம்.
ம்.
அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க.
கடல் கடல் சார்ந்து, வான் சார்ந்து.
அவங்களோட ஏற்றுமதி பாதிக்கிறதுனால. ஆமா. எதுவா இருந்தாலும் இந்தியா வழியா போகக்கூடாதுன்ட்டாங்க.
எல்லை தொடக்கூடாது.
ஆமா. எங்கள வந்து பயன்படுத்தி நீங்க எல்லாம் செய்றீங்க.
ம்.
அப்ப நமக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கிறனால வந்து இந்த ஒரு முடிவு வந்து நேத்திக்கு
போட்டு எல்லாத்தையும் கலக்குறாங்களே.
மத்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க.
ஒரே கலக்கமாவே இருக்குது.
ஆமாங்க.
பாடுபட்டு சோறு திங்க விட மாட்டாங்களாட்டுருக்குது.
<laughs> புதுசு புதுசா நாளும் ஒரு புதிய பிரச்சனை.
ஏப்பா மூட்டை மூட்டை தூக்கியாவது பொழைச்சிக்கலாம்னா அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிப்பா.
<laughs> ஆமாங்க. ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் காங்கிரஸ் தலைவர் ஒரு அறிவிப்பு குடுத்திருக்காரு.
ஆ. ஆ.
முறையாக, முழுமையாக கட்சி பணியாற்ற முடியாதவர்கள் ஓய்வு பெறுங்கள் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
கட்சி பணிய வந்து தீவிரமா செய்யுங்க.
ம்.
அப்படி செய்ய வாய்ப்பு இல்லாதவங்க கட்சி பதவியிலிருந்து விலகிருங்க.
Do or die.
ஆமா.
ம். செய்ய சுத்தமதிக்கிறாரு.
கருத்துக்கள வந்து சொல்றார்.
ஆ, ஆ, ஆ. மருத்துவ துறை சம்பந்தமா ஒரு தலையங்கம்.
குன் ஆ சொல்லுங்க.
கோல்டன் ஹவர்ன்னு சொல்லி ஒரு ஒரு டைம் வச்சிருக்காங்க. நம்ம காயமானவங்களுக்கு, இப்ப நோயாளிகளுக்கு. ஆனா கோல்டன் ஹவர்ஸ்ல மருத்துவமனையே சில நேரங்களில் தாமதப்படுத்துறாங்களாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு.
ஆ சரிங்க.
பொருளாதார ரீதியா.
ஆஹ சரி, சரிங்க.
இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து முற்றிலுமாக தடை செய்யப்படணும்.
ம்.
உயிர் காக்கிறது தான் வேலைன்னா, அத முதல்ல முடிங்க. அதுக்கடுத்து பிரச்சனை அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமா. ம்.
நீங்க இவ்வளோ பைசா கட்டணும், அவ்வளோ பைசா கட்டணும், அந்த மாரிலாம். அந்த மாரி சில நடைமுறை சிக்கல்கள வந்து நீங்க வந்து பண்ணக்கூடாது.
அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு தலையங்கத்துல பத்திரிக்கை கருத்து சொல்லியிருக்காங்க.
Okay, okay. சரி, சரி.
சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது.
அப்புறம் குன்னூர்ல ராணுவ பயிற்சி கல்லூரி இருக்குது.
ஆ.
ராணுவ வீரர்களுக்கான பயிற்சி குடுக்குற கல்லூரி.
ஆமா. அபாரமானது அது. ஆ, ஆ, ஆ.
அந்த கல்லூரிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருக்கார்.
ம். ம். கோத்தகிரி, கோத்தகிரி.
வந்து ஆமா, கோத்தகிரி கலந்துருக்கார்.
ம். ம்.
அவங்க கலந்து மத்தவங்களோட பரிசு குடுக்குற போட்டோ போட்டிருக்காங்க.
ம்.
சிறப்பு செய்தியா வெளியிட்டிருக்காங்க தினமணியில.
ம். அது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். நம்ம ஒரு சாலையில <clears throat> பயணம் பண்றப்ப கூட அது ஓரளவுக்கு பார்க்க முடியும்.
ம். சரிங்க. ஓ!
ம்.
அப்படிங்களா?
அவ்வளோ கட்டுக்கோப்பா இருக்கும்.
சரி, சரி. ம், ம்.
நீங்க ஊட்டி போயிட்டு வர்றப்போ, போற வழியிலயோ, வர வழியிலயோ அது வழியா ஒரு தடவ வாங்க.
அப்படிங்களா?
குன்னூர் வழியா போலாம்.
ஆ, ஆ.
கோத்தகிரி வழியா வரலாம்.
ஓ! அப்படி வழி இருக்குது.
2 பாதைகளையும் பயன்படுத்தி இப்ப இப்ப கடுமையான இது போக்குவரத்து நெருக்கடி இருக்கிற காலத்துல கட்டாயம் பண்ணிருவாங்க.
சரி, சரி. ம்.
ஆனா நீங்க நார்மல் டேஸ்ல ஊட்டி போற வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த வழியா பயன்படுத்துறது நல்லது. நமக்கு கூடுதலா ஒரு ஏரியா கிடைக்கும். சுத்தி பார்க்கறதுக்கு.
ஓஹோ! ஆ சரி, சரி. ம், ம்.
உள்ள விட மாட்டாங்க. வெளிய இருந்தே பார்க்கலாம்.
ம், ம். பார்க்கலாம். வெளிய இருந்து பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கும்.
ஓ! சரி, சரி.
அது பண்ணலாம். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. <clears throat>
இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு இந்த ஆண்டுல 2,87,204 டன் சர்க்கரை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆ. சூப்பர். ஆ.
சர்க்கரை வந்து அதிக அளவுல வந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி பண்ணி, ஏற்றுமதி மூலமா வந்து அந்நிய செலாவணி கிடைச்சிருக்குது.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. இங்க நம்ம ஈரோடு ஈரோடு மாவட்ட செய்தி.
இது ஒரு ஆ சொல்லுங்க.
சித்தோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் ஏலம்.
ஓ! சித்தோட்ல.
வர 14ஆம் தேதியிலிருந்து தொடங்குதாமா.
அப்படிங்களா? Okay, okay.
ஆ.
ம், ம்.
அதனால விவசாய பெருமக்களுக்கு வந்து போய் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ம். கண்டிப்பா கலந்துக்கலாம். சிறப்பான முறையில் பங்களிப்பு குடுத்து கலந்துக்கலாம் அவங்க இதுக்கெல்லாம்.
ஆமாங்க. ஆ, ஆ.
சரிங்க.
அந்தியூர்லயும் பத்திரகாளி அம்மன் கோயில் குண்டம் திருவிழாவாம் அந்தியூர்ல.
ஓ! அந்தியூர்லயுமா? ம், ம்.
ஆமா, ஆமாங்க. நம்ம மாவட்டத்துடைய எல்லை.
மாவட்ட எல்லையில் இருக்குது.
அதுக்கப்புறம் கர்நாடகா வந்துரும்.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
நம்ம பவானி, அந்தியூர், அப்புறம் பண்ணா கர்நாடகா மாநிலத்துக்குள்ள போயிடலாம்.
அந்தியூர்லயும் இன்னொரு செய்தி இருக்குது.
சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
நேத்தைக்கு அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல பருத்தி ஏலம் விட்டதுல 11 லட்சத்துக்கு ஏலம் விட்டுருக்காங்க பருத்திகளை விவசாயிகள்.
ஆ. ஆ. அடேங்கப்பா! அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
நல்ல விவசாயம் வந்திருக்குது.
ஆ.
வியாபாரிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க நேத்தைக்கு.
ஓ! சூப்பர்.
அந்த செய்தியும் பதிவிட்டிருக்காங்க.
ஆ.
புயல் சின்னம் இன்று வலுவிழக்கும்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க.
ஓ! அப்படியா?
புயல் வரக்கான வாய்ப்பு இருந்ததா கணிச்சிருந்தாங்க நேத்து முந்தா நேத்து.
அதனால தான் இந்த மழையெல்லாம் வந்தது.
ஆமா.
மழை வந்து கொஞ்சம் வெப்பம்லாம் தணிஞ்சிச்சு பரவால்ல.
இன்று ஆமா.
ம்.
கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்குது அப்படியே.
ஆ, ஆ, ஆ. Super, super.
லேசான குளிர்காற்று.
Ah, ah. Very good, very good.
ம். சரிங்க. எஸ்.
சரி.
தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.